வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Ircon International ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் பிரசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆர்டர் புக்கை பத்தி பார்த்துடலாம். இவங்க ரயில்வே செக்மெண்ட்ல செவன்டி எயிட் பர்சன்ட்டும் ஹைவே செக்மெண்ட்ல டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டும் இவங்களுடைய ஆர்டர் புக்கில் இருக்கு. அதே மாதிரி நைன்டி பர்சன்ட் டொமஸ்டிக்கும் டென் பர்சன்ட் இன்டர்நேஷனல் லெவல்லையும், ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் இவங்களுடைய ஆர்டர் வந்து பிட் மூலமாகவும் ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் நாமினேஷன்ஸ்லையும் இருக்கு. ஆர்டர் புக்கு வந்து க்ளோசிங் பீரியட் வந்து பார்த்தோம்னா டிசம்பர் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆர்டர் புக்கோட வேல்யூ இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு இருக்கு. இருந்தாலும் இந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஃபார்வர்ட் லுக்கிங் ஸ்டேட்மெண்ட்ல மேனேஜ்மெண்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் இயருக்கு ரெவென்யூ பத்தாயிரத்துலேருந்து பதினோராயிரம் கோடி ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. நம்ம சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய பிஎல்ஓ பிஎன்எல்லோட மேட்ச் பண்ணும்போது நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி அறுபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் லைன்ல ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா இந்த வருஷம் இவங்களுடைய ரெவென்யூவே வந்து கொஞ்சம் கம்மி ஆகிறதுனால கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிஇயோட க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மைனஸ் ஒன்னுல இருக்கு. அதனால கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போது கொஞ்சமா புஷ்அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் ஃபண்டும் வந்து பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் பத்தொன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. இப்போ ரெவென்யூ வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பன்னெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது கோடி ரூபா அப்படிங்கிற லெவல்ல இருந்திருக்கு. இப்போ மேனேஜ்மெண்ட் எதிர்பார்க்கிறது பத்தாயிரத்துல இருந்து பதினோராயிரம் கோடி ரூபா அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி நமக்கு பார்க்கும்போது மாடரேட் ப்ராஃபிட்டபிலிட்டி தான் இருக்கு. ஏழு புள்ளி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஏழு புள்ளி பதினாறுன்னு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ரிப்போர்ட் பிரகாரம் ஒன்பது புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. சப்போஸ் இது வந்து அந்த பத்தாயிரம் பதினோராயிரம் கோடி ரூபா வந்தது அப்படின்னு சொன்னாக்க மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட ரெவென்யூவோட மேட்ச் ஆகும்போது இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் எட்டு புள்ளி ஒன்று இல்லை அதுக்கு கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளுடைய கால்குலேஷன்ல நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். கரண்ட் இயர்ல இவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல நம்ம பார்க்குறோம். குவார்டர்லி ரிசல்ட்ல தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அறுபத்தி நாலு பர்சன்ட் கம்மியாயிருக்கு, ரெவென்யூ பத்து பர்சன்ட் கம்மியாயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு நூற்றம்பது கோடி ரூபா கிட்டக்க நூற்றம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எண்பத்தி ஆறு கோடி ரூபான்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து கோடி ரூபா கிட்டக்க கம்மியாயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன். அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் நைன் தொண்ணூறு பைசா இருக்கு, அதாவது புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் போன குவார்டர்ல ரெண்டு புள்ளி ரெண்டு இருந்தது, இப்போ வந்து ஒன்று புள்ளி மூணு குறைஞ்சு தொண்ணூறு பைசான்னு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இவங்களுக்கு பார்க்கும்போது டிக்ரீஸ் டிக்ரிமெண்ட் டிக்ரீஸ் ஆகுது. போன குவார்டர்ல ஒன்பது புள்ளி எட்டுன்னு இருந்தது, இந்த குவார்டர்ல எட்டு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு. இப்போ இவங்க வந்து ஜூன் குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பத்து புள்ளி மூணு வச்சிருந்தாங்க, அப்புறம் ஒன்பது புள்ளி எட்டுன்னு குறைஞ்சிருக்கு, டிக்ரீஸ் ஆர்டருக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த குவார்டர்ல எட்டு புள்ளி ஒன்னுன்னு சொல்லிட்டு சப்சிக்வெண்டா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட்டை குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினஞ்சு பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து எஃப்ஐஎஸ்ஓ எம்ஐஎஸ்ஓ மிக்சடா போயிட்டு இருக்கிறதுனால ஒரு கான்கிரீட்டா எதுவும் இல்லை, அப்பைக்கப்ப வரக்கூடிய பெனிஃபிட்ல இவங்க கொஞ்சம் ட்ரேட் பண்ணிக்கிறாங்கிற மாதிரி தான் என் மனசுக்கு படுது. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் வந்து புக் வேல்யூ வந்து அறுபத்தி ரெண்டு ரூபாய் எண்பது பைசா, அதோட ஃபேர் பிரைஸ் பார்த்தோம்னா நூத்தி ஆறு ரூபான்னு இருக்கு. கரண்ட் பிரைஸ் நூத்தி ஐம்பத்தி நாலுன்னு இருக்கு. Fair price current price ratio ஒன்னு புள்ளி நாலுன்னு இருக்கு. இவங்களுடைய மூணு குவார்டருடைய ரிசல்ட் குமுலேட்டிவ் இபிஎஸ் அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு, அதோட ஆவரேஜ் ஒன்னு புள்ளி எண்பத்தி மூணு. இபிஎஸ் ஓட டிடிஎம் எட்டு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு, அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி மூணு. இப்ப நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க ஒன்னு புள்ளி எண்பதுல இருந்து ரெண்டு அப்படிங்கிற லெவல்ல நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருக்கு. இது எக்ஸிட் ஆக போற ரெண்டு புள்ளி ஆறை காட்டிலும் ரெண்டுமே கம்மியா இருக்கிறதுனால சப் ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல கியூ த்ரீயை காட்டிலும் இந்த ஆவரேஜ் வந்து கூட இருக்கிறதுனால ஒருவேளை இது வந்து ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்லயே இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பினாங்கன்னா கீழே அடிச்சு விட்டுருவாங்க, இல்லாட்டி இது சைட்வேஸ் மூமெண்ட்ல இருக்கிறது அது வரைக்கும் ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் சைட்வேஸ் மூமெண்ட் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு அதான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இங்க இபிஎஸ் ஓட டிடிஎம் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டே வந்தோம்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஏழு புள்ளி அஞ்சு, ஏழு, ஆறு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நாலு குவார்டருக்கு கம்மியாகுது. திருப்பி அஞ்சாவது குவார்டர்ல ஏழு புள்ளி மூணுன்னு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலே சப்சிக்வெண்டா March quarter, June quarter, September குவார்டருக்கு கம்மியாகிட்டே இருக்கு. திருப்பி டிசம்பர் குவார்டர்ல தான் இது இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற லெவல் வருது. இது ஆவரேஜ் டிடிஎம், இபிஎஸோட டிடிஎம்மோட ஆவரேஜை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது கிடைக்கக்கூடியது. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்குள்ள வருது. ரியாலிட்டியில் ஆக்சுவல் ரிசல்ட்ல இவங்க நல்லா சூப்பராக மேலே கொடுத்தாங்கன்னா இது வந்து அப்டேட் ஆகிறதுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் பிரகாரம் இவங்க புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தாங்கன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி ஐம்பதுல இருந்து இரநூத்தி பத்து. நூத்தி ஐம்பதுக்கு கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். இரநூத்தி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி இருபத்தி ரெண்டுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். அதுக்கு கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க பெரிஸ் ட்ரெண்டுக்கும் பெரிஸ் ட்ரெண்ட் லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். சப்போஸ் இவங்க சப்சிக்வெண்டா புல்லிஷ்க்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த நாற்பது ரூபா கேப் இருக்குல்ல பஃபர் ஜோன், இது பெரிஸ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா ஒரு நாற்பது ரூபா கிட்டக்க வரும். அதனால அந்த நூறு நூத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எக்ஸ்பனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம நேரா சார்ட்ல பார்ப்போம். சார்ட்ல நான் எஸ் டூல இருந்து ஆர் டூ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். இவங்களுக்கு இந்த வருஷம் இவங்களுடைய ரெவென்யூ கம்மியாக ஆகிறதுனால எவ்வளோ கீழே இறங்கிட்டு சப்சிக்வெண்டா இவங்க வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் டேர்ன் அப் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப எஸ் டூ ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி மூணு, எஸ் ஒன் நூத்தி பதினாலுல இருந்து நூத்தி இருபத்தி நாலு, எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எண்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூறு. இப்ப இவங்க பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள போகாம அப்படியே நமக்கு வந்து அந்த புல்லிஷ் ட்ரெண்டு பெரிஸ் ட்ரெண்டு போகாம அதோட மிட் பாயிண்டோடய திரும்புறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த தொண்ணூறு நூறுங்கிறத ஒட்டி இவங்க வந்து டேர்ன் அப் ஆன ஆகுறாங்களாங்கிறத பார்க்கணும். அதுக்குள்ளேயும் ரிசல்ட் பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு ரிவர்சல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிரேக் பாயிண்டோடைய ஜோன் நூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. அதுல பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ஜோன் பாட்டம் பிரைஸ் வந்து நூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு. பிரேக் பாயிண்ட் ரீஜன் இரநூறுல இருந்து இருநூத்தி பதினாலு. பிரேக் பாயிண்டோடைய டாப் வேல்யூ இருநூத்தி ஐம்பத்தாறுல இருந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஆர் ஒன் முன்னூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு, ஆர் டூ நானூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ஐநூத்தி ஒன்பது. இப்ப இவங்களுடைய ஆக்சுவல் ரிசல்ட் எவ்வளவு தூரத்துக்கு பாசிட்டிவா டேர்ன் ஆகுதோ அதுக்கு ஏத்த மாதிரி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.